அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இனி இவர்களுக்கும் ரூபாய் 1000 சூப்பர் குட் நியூஸ் சொன்ன அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் யார் யாருக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 குறிப்பிட்ட நபர்களுக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. அதாவது தகுதியான அனைத்து பெண்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. இதில் ஒரு சில நபர்கள் தகுதியான நபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. இதன் அடிப்படையில் கண்டிப்பாக அவர்களுக்கும் ரூபாய் 1000 கிடைக்கப்பட வேண்டும் என மாதம் மாதம் கூடுதலான பெண்கள் சேர்க்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய ஏப்ரல் மாதங்களில் கண்டிப்பாக கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்படும். அதே போன்று ரேஷன் அட்டை புதிதாக விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ரேஷன் அட்டை வழங்கப்பட மாட்டாது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அச்சடிக்கும் பணி கண்டிப்பாக நிறுத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது புதிய ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி நிறுத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் அச்சடிக்கும் பணி தொடங்கப்படும். ஆகையால் அனைவருக்கும் கண்டிப்பாக ரூபாய் 1000 கொடுக்கப்படும். புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விடுபட்டவர்கள் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தேர்தலுக்கு பிறகு அனைத்து தகுதியுள்ள மகளிருக்கு ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்படும் என தேர்தல் பரப்புரையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். இதன் அடிப்படையில் தமிழகத்தில் தேர்தலுக்கு பிறகு ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக மாதம் மாதம் 5ஆம் தேதி ரூபாய் 1000 கொடுக்கப்படும். அவர்கள் கண்டிப்பாக ரேஷன் அட்டை மற்றும் ஆதார் அட்டை இணைக்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.